பெண்வழிச் சேறல். மனை விழைவார் மாண்பயன் எய்தார், வினை விழைவார் வேண்டா பொருளும் அது பேணாது பெண் விழைவான் ஆக்கம் பெரியதோர் நாணாக நாணு தரும். இல்லாள்கண் தாழ்ந்த இயல்பின்மை எஞ்ஞான்றும் நல்லாருள் நாணு தரும். மனையாளை அஞ்சும் மறுமையிலாளல் வினையாண்மை வீறு எய்தல் என்று இல்லாளை அஞ்சுவான் அஞ்சும் மற்று எஞ்ஞான்றும் நல்லார்க்கு நல்ல செயல். இமையாரின் வாழினும் வாடியிலரே இல்லாள் அமையர்தோள் அஞ்சுபவர். பெண் ஏவல் செய்தொழுகும் ஆண்மையின் நாணுடை பெண்ணே பெருமை உடைத்து நட்டார் குறை முடியார் நன்றாற்றார் நன்னுதலாள் பெட்டாங்கு ஒழுகுபவர். அறவினையும் ஆன்ற பொருளும் பிறவினையும் பெண் ஏவல் செய்வார் கண்கில் எண் சேர்ந்த நெஞ்சத்திடனுடையார்க்கு எஞ்ஞான்றும் பெண் சேர்ந்தாம் பேதமை இல்.
பெருவேட்கையால் மனைவியை விரும்பி முயற்சியை விட்டவர் அறமும் பொருளும் பெறார். பெண்மைக்கு அடங்கிச் சேர்த்த செல்வம் மற்றவர்க்கும் தனக்கும் நாணத்தை தரும். மனைவியிடம் தாழ்ந்து செய்யும் செயல் நல்லவர் முன் வெட்கத்தை உண்டாக்கும். மனைவிக்கு அஞ்சி வாழ்கிறவன் செய்யும் பணி நல்லவர்களால் மதிக்கப்பட மாட்டாது. மனைவிக்கு அஞ்சுகிறவன் நல்லவர்க்கு நல்லன செய்ய அஞ்சுவான். இல்லாளுக்கு அஞ்சி வாழ்பவர் ஏற்றமுடையவராயினும் பெருமை இல்லாதவர். கொண்டவளின் ஏவற்படி வாழும் கொழுநனைக் காட்டிலும் வெட்கமுடைய பெண்ணே சிறந்தவள். மனைவியின் சொல்படி வாழ்பவர் நண்பர் குறை தீரார், அறமும் செய்யார். மனையாளின் ஏவல்படி வாழ்பவரிடம் பொருள் சேர்தலும் அறம் செய்தலும் இன்பச் செயலும் இல்லை. ஆராய்ந்து அறியும் அறிவினையுடையார் பெண் ஏவல் செய்து வாழமாட்டார்.